வறட்சியால் பாதிக்கப்பட்ட ஒரு கிராமத்தில் புத்திசாலியான மருமகள் தங்கம் மழைநீரைச் சேமிப்பதற்கும் வெப்பத்தை குறைப்பதற்கும் ஒரு புதுமையான வழிமுறையாக பழைய மண்பானைகளை பயன்படுத்தும் யோசனையை கொண்டு வருகிறாள். ஒரு வறட்சியான கிராமத்தில் பழனியம்மா தனது மகன் ராசும் மருமகள் தங்கத்துடன் வசித்து வந்தார். அந்த கிராமத்தில் கோடை காலத்தில் தண்ணீர் பற்றாக்குறை பெரும் பிரச்சனையாக இருந்தது.
ஐயோ ராசு, இந்த வருஷம் தண்ணி கஷ்டம் ரொம்ப ஜாஸ்தி இருக்குப்பா. ஒரு குடம் தண்ணி எடுக்கிறதுக்குள்ள என் உசுரே போகுது. இந்த வீட்டுக்குள்ளேயே உக்கார முடியல. அம்மா, கவலைப்படாதீங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல மழை வரும். அது வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். மழைக்காக காத்திருக்க முடியாதுங்க. எப்படியாவது ஒரு வழி செஞ்சுதான் ஆகணும்.
ராசு தனது அம்மா படும் கஷ்டத்தை பார்த்து கவலைப்பட்டான். தங்கம் இரவெல்லாம் யோசித்து ஒரு புதுமையான யோசனையை கண்டுபிடித்தாள்.
எனக்கு ஒரு நல்ல யோசனை வந்திருக்குங்க. நம்ம வீட்ல இருக்கிற பெரிய மண் பானைகள் எல்லாம் வீணாக இருக்கே, அத வச்சு ஒரு சின்ன ஏற்பாடு செய்யலாம்.
என்ன சொல்ற தங்கம்? பானையை வச்சு என்ன செய்ய முடியும்?
இப்போ கிடைக்கிற கொஞ்ச தண்ணியை பத்திரப்படுத்தவும் வீட்டை குளிரச் செய்யவும் இந்த நுண்துளைகளை கொண்ட பானை உதவும்.
அடுத்த நாள் காலையில் தங்கம் தன் கணவருடன் சேர்ந்து வீட்டின் மாடிக்குச் சென்றாள். அவர்கள் பெரிய பழைய மண்பானைகளை எடுத்து அவற்றின் அடியில் துளையிட்டு வீட்டின் கூரை ஓரங்களில் வரிசையாக வைத்தார்கள். கூரை வழியே வரும் நீரைச் சேகரிக்க ஒரு சிறு குழாயையும் அமைத்தார்கள்.
இது என்ன வேலை தங்கம்? பானையில ஓட்டை போட்டு தண்ணியை எப்படி சேமிக்க முடியும்?
பானையின் துளையை சிறு துணியால் மூடி அதனுள்ளே நீரை சேமிக்கப் போகிறோம். மண்பானை இயற்கையாவே நீரை மெதுவாக ஆவியாக்கும் தன்மை கொண்டது. ஆவியாகும் நீர் கூரையின் வெளிப்புறத்தை குளிரச் செய்யும். உள்ளே இருக்கும் நீர் குளிர்ச்சியாகவே இருக்கும்.
அன்றிரவே லேசாக மழை பெய்தது. மறுநாள் காலை எழுந்து பார்த்த பழனியம்மாவுக்கு ஆச்சரியம் காத்திருந்தது.
என்ன ராசு, வீடே ஏசி போட்ட மாதிரி சில்லுன்னு இருக்கு. கூரைய பார்த்தா ஏதோ புதுசா பண்ணியிருக்கீங்க போலேயே.
ஆமா அம்மா, தங்கம் பண்ண வேலை தான் இது. வீட்டு கூரைய பானை குளிர வைக்கிறதால உள்ள சூடு வர மாட்டேங்குது. பானையில சுத்தமான மழை தண்ணியும் சேமிச்சு வச்சிருக்கோம்.
என் கஷ்டத்தை பார்த்து இவ்வளவு நல்ல யோசனை பண்ணிட்டாளே, ரொம்ப புத்திசாலி பொண்ணு.